வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. நம்ம எப்பயுமே கல்யாண பந்திகளில் ஊறுகாய் வைக்கும் பொழுது அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் அது இந்த மாதிரி ஒரு மாயிஞ்சி தொக்கு நம்மளுக்கு வச்சாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாயிஞ்சி ஊறுகாய் வந்து எப்படி வீட்லேயும், அதாவது இதை வந்து மாயிஞ்சி தொக்குன்னு சொல்லுவாங்க, ஊறுகான பீசஸாக இருக்கும். இந்த மாயிஞ்சி தொக்கு வந்து அப்படியே கல்யாண வீட்டில் வைக்கிற டேஸ்ட்டுடைய எப்படி வீட்டில் எளிமையாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போது மாயிஞ்சி ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மாயிஞ்சிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ இஞ்சி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நம்ம இப்படி லேசாக சீவி ஸ்மெல் பண்ணி பார்த்தா சூப்பராக மாங்காயோட வாசனை அடிக்கும். இப்போ அந்த மாயிஞ்சி பார்த்திங்கன்னா எல்லா மாயிஞ்சுமே நான் வந்து தோல் சீவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு மாயிஞ்சிக்கு ஒரு சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு 10-12 எடுத்திருக்கேன். அதே போல் பூண்டு ஒரு 10 பல், பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ மாய் இஞ்சி வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது மாய் இஞ்சி வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அதே போல் பூண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து பல்ஸ் மோடில் கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். நைஸாக இல்லாமல் இந்தளவுக்கு கரகரப்பாக இருந்தால் போதும். ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறைய இருந்தால் ஊறுகாய் பார்க்க சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் தக்காளி 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, குழைய வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஊறுகாய்க்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஊறுகாய்னா கொஞ்சம் உப்பு காரமாக அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஊறுகாய் கொதிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான அளவு புளி எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாறை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பும் காரமும் கொஞ்சம் நல்லா உரப்பாக இருக்கட்டும். இது நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க வைங்க.
காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் போட்டிங்கன்னா கலர் ரொம்ப, ஊறுகாயோட கலர் ரொம்ப சூப்பராக வரும். நல்லா தேவைப்பட்டால் எண்ணெய் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் நல்லா எண்ணெய் திரண்டு வந்ததை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் பின்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுறேன். பாருங்கள், நல்லா ஒரு 25 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் அடிக்கடி கிளறி விட்டு கிளறி விட்டு கொதிக்க வைக்கவும் நல்லா எண்ணெய் பார்த்து எண்ணெய் சூப்பராக கசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா ஊறுகாயும் நல்லா சுருளாக வந்துருச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு ஊறுகாயும். இப்போ இதை பாருங்கள், எடுத்து இப்படி போட்டால் கூட பாருங்கள், நல்லா ஒரு ஒட்டாமல் பாருங்கள், ஒரு ஒட்டுதுல எல்லாம் உதிராக இருக்குது பார்த்தீங்களா. ஊறுகாய் இப்படி உதிராக இருக்குல்ல, இதுதான் வந்து ஊறுகாய் நல்லா வெந்துருச்சுன்ட்டு அர்த்தம். இப்படி வரணும், தனித்தனியாக உதிரணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் நல்லா ரெடி ஆயிடுச்சுன்ட்டு அர்த்தம். எண்ணெய் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக கசிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நல்லா அல்வா போல் நல்லா இப்படி சுருண்டு வந்துருச்சு, சுருண்டு வந்துருச்சு. இப்படி உதிராக இருக்கணும். இப்போ நல்லா ஃபைனலாக பாருங்கள், வெல்லம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கனாக்கா நல்லா சூப்பராக காரமாக இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.